உலகநாயகன் முப்பதாவதாக நடித்த மட்டோரு சீதா மூன்று முடிச்சு படத்தோட ப்ரீவியஸ் வெர்ஷன் தான் இந்த மட்டோரு சீதா அப்படிங்கிற மலையாள படம். இந்த படம் நூறு நாள் ஓடி இருக்கு. இதோட பேப்பர் கட்டிங்க நம்ம ஏற்கனவே நம்ம பழைய வீடியோல பார்த்துட்டோம்.
മദനോത്സവമല്ലാതെ വേറെ ചില പടങ്ങൾ അഗ്നിപുഷ്പം, മറ്റൊരു സീത.
சீதா அப்படிங்கிறவங்க ஒரு டீனேஜ் கேர்ள். அவங்க தான் அம்மாவோட சேர்ந்து இருக்காங்க. அவங்க ஹரிகதா பர்ஃபார்மன்ஸ் மூலமா அவங்களுடைய லைஃபை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ഈച്ചയും പൂച്ചയും കഞ്ഞി വെച്ചു, ഇരുന്നാവൂരി കഞ്ഞി വെച്ചു.
மூன்று முடிச்சு படத்துல ரஜினிகாந்த் சார் வில்லன் கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஆனா அதோட ஒரிஜினல் வெர்ஷனான மட்டோரு சீதால ஒரிஜினல் வில்லனே நம்ம உலகநாயகன் தான். அது மட்டும் இல்லாம மூன்று முடிச்சு படம் உருவாகிறதுக்கு காரணமா இருந்ததே நம்ம உலகநாயகன் தான். கமல் சார் வந்து பாலச்சந்தர் சார் கிட்ட மட்டோரு சீதா பத்தி சொன்னதுக்கு அப்புறம் தான் திரும்ப அந்த மட்டோரு சீதாவை தமிழ்ல ரீமேக் பண்ணிருக்காங்க. கமல் சாரால தான் மூன்று முடிச்சு ரீமேக்கே ஆயிருக்கு.
இன்ஃபர்மேஷன் என்னன்னா, நிறைய தெலுங்கு படத்துல மலையாள படத்தை வந்து தெலுங்குலேருந்து எடுத்த போது அந்த படத்தை தமிழ்ல எடுக்கணும்னு பாலச்சந்தர் சாருக்கு அவர் சொல்லியிருப்பார். ஒரு படம் வந்து சீதா கதான்னு ஒரு படம், அது தெலுங்குல வந்து ஆ அது மலையாளத்துல வந்து அதுல ரஜினியோட கேரக்டர் தான் கமல் சார் பண்ணாரு.
மட்டோரு சீதா மட்டோரு மூன்று முடிச்சு
ஆனா அது மூன்று முடிச்சா எடுத்த போது கமல் சார் கேரக்டர் ஒரு நார்மல் கேரக்டர் ஆக்கிட்டு அவர் வந்து அதுல வந்து ஒரு கௌரவ தோற்றம் தான் இருக்கும்.
கௌரவ தோற்றம் தான்.
ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா.
മുറ്റത്തൊരു പന്തൽ,
முல்லைப்பூ பந்தல்,
മനസ്സിലും പന്തൽ,
மணிக்கினாவின் பந்தல், மதுரராக கல்பன தன் முந்திரி பந்தல்.
ஆக மொத்தம் மூன்று முடிச்சோ மட்டோரு சீதாவோ இந்த படங்களுடைய ஒரிஜினல் ஹீரோவும் கமல்ஹாசன் சார் தான், ஒரிஜினல் வில்லனும் கமல்ஹாசன் சார் தான். இந்த மட்டோரு சீதா படம் மலையாளத்துல நூறு நாள் ஓடி இருக்கு. அம்மா வீடியோ மட்டும் பார்த்துட்டு அப்படியே ஸ்கிரால் பண்ணிடாதீங்க. கீழே போய் யூடியூப் லிங்கை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்க.